வணக்கம் இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு இன்றைய பல நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் வெங்காயத்தை பற்களுக்கு அடியில் வைப்பதால் உடல் பெறும் அற்புத நன்மைகள் வெங்காயம் ஒரு சிறந்த உணவுப் பொருள் நாம் அன்றாடம் நமது உணவில் கட்டாயம் சேர்த்துக் கொள்ள வேண்டிய உணவுப் பொருள் வெங்காயம் நமது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி மிகுதியாக கிடைக்கிறது மேலும் இது உடலில் இருக்கும் நச்சு கிருமிகளை அழிக்க உதவுகிறது எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகள் கொண்டுள்ள வெங்காயத்தை பற்களின் அடியில் வைத்துக் கொள்வதால் நாம் பெறும் நன்மைகள் என்னென்னவென்று இனி காணலாம் பல்வழி போக்கும் தாங்காத பல் அவஸ்தைப்படுகிறீர்களா அப்போது உங்களுக்கு இது சிறந்த தீர்வளிக்கும் ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸாக அறுத்து அதை பற்களுக்கு கீழே வைத்தால் பல்வழி குறையும் ஆரம்பம் உங்களுக்கு பல்வழி ஆரம்பத்தில் தான் இருக்கிறது என்றால் இப்போது அந்த பல்வழி அதிகரிக்காமல் செய்ய அல்லது பல்வழியை போக்க வெங்காயத்தை மென்று வந்தால் போதுமானது ஒரு சில நிமிடங்கள் அல்லது வெங்காயத்தை ஸ்லைஸ் ஆக அறுத்து அதை பற்களுக்கு அடியில் ஒரு சில நிமிடங்கள் வைத்துக் வெங்காயத்தின் ஜூஸ் மெல்ல மெல்ல இறங்கி பல் வழியில் இருந்து குணமடைய செய்யும் தமிழ் டிவி கிராம எண்ணெய் இந்த வெங்காய சிகிச்சைக்கு அறுத்து கிராம எண்ணெயை கூட பல்வழி போக்கு பயன்படுத்தலாம் பஞ்சை இரண்டு மூன்று சொட்டு கிராம எண்ணெயில் நனைத்து பல்வழி இருக்கும் இடத்தில் தேய்த்து கொடுத்தால் போதும் நல்ல நிவாரணம் தரும் பற்களின் ஆரோக்கியம் பல்வழி ஏற்படாமல் இருக்க பற்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் முக்கியமாக உணவு துகள்கள் பற்களின் இடுக்குகளில் விட்டால் கிருமிகள் அதிகரிக்க செய்து பல்வழி உண்டாக்கும் காரணியாக அமையும் எனவே பற்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் வெள்ளரிக்காய் வெங்காயத்தை போலவே வெள்ளரிக்காய் ஸ்லைஸாக அறுத்து அதை பற்களுக்கு அடியில் வைத்தாலும் பல்வழி குறையும் இஞ்சி பல்வலி மிகுதி ஆக இருந்தால் இனியை சிறிதண்டாகr அறுத்து அதை பல்வலி இருக்கும் இடத்தில் வைத்து மென்று வந்தால் வலி குறைய உதவும் டீ சூடான டீ பேக்கை பல்வலி இருக்கும் இடத்தில் நேரடியாக வைத்து ஒத்தடம் கொடுத்தால் பல் வீக்கத்தை குறைக்கும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள Subscribe பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்